வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் இறைவனுடைய கருணை அமைதி என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பு நண்பர்களே, நான் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட வந்து ஒரு அவசியமான அவசரமான ஒரு நூலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். ஒரு விஷயத்துக்காக நான் வந்து உங்களை வந்து சந்திக்க வர்றேன். அது வந்து ஏற்படுத்திய தாக்கம், சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம், ஏற்படுத்த வேண்டிய தாக்கம் குறித்து சில செய்திகளையும் வேண்டுகோளாக வந்து நான் வந்து முன்வைக்கிறக்காண்டி உங்ககிட்ட வந்திருக்கிறேன். பார்வைக்கு தெரியுதா என்னன்னு தெரில. மஜ்லிசு மதாரிசு அரபியா, மஜ்லிசுல் மதாரிசுல் அரபியா அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரபு கல்லூரிகள், ஆலிம் சனது ஆலிம் பட்டம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த அரபு கல்லூரிகளுடைய கூட்டமைப்பு. எங்கெங்கெல்லாம் வந்து அரபு கல்லூரி இருக்கின்றதோ, மதரசாக்கள் இருக்கின்றதோ, அங்கு இருக்கக்கூடிய முதர்ரிஸ் என்று சொல்லக்கூடிய ஆசிரிய பெருமக்களுடைய நலன்கள், அவர்களுடைய பாடத்திட்ட முறைகள், அடுத்ததாக வந்து அதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய அதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய மாணவர்கள், மாணவர்களுடைய சூழ்நிலை, அவர்களுடைய கல்வித்தரம், இதன் அடுத்ததாக இருக்கக்கூடிய மதரசாக்களுடைய கட்டமைப்பு, அதை நிர்வகிக்கக்கூடியவர்களுடைய முறைகள், இது குறித்து எல்லாம் வந்து உருவாக்கப்பட்டதுதான் மஜ்லிசுல் மதாரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்கிறாங்க. உதாரணத்திற்கு வந்து ஆசிரியர் கூட்டமைப்பு அப்படிங்கிற மாதிரி கூட வந்து ஒரு தோராயமாக வந்து வைத்துக் கொள்ளலாம். இதில் நான் மிகுதமாக வந்து அரபி வார்த்தைகளை வந்து நான் வந்து பயன்படுத்துவேன். இது வந்து அரபு கல்லூரி சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் அது நல்லா புரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் முன் வச்சுக்கிறேன். அடுத்து இந்த நூல் குறித்து உண்டான சில விஷயங்களை வந்து பார்க்கிறேன். இது வந்து இந்த புக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வந்து இந்த ஒரு சிறிய நூலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு பக்கங்களை உள்ளடக்கியது. இது ஒரு நூலுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பிரசுரம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். மஜ்லிசு மதாரிசு அரபியா அப்படிங்கிற ஒரு ஒன்றை உருவாக்கி அதில் போட்ட வந்து தீர்மானத்தை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய விஷயம் இதில் என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த பிரசுரம், அந்த அட்டப்படம் இருக்குல்ல, இந்த பிரசுரம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மே பதினெட்டு மற்றும் பத்தொன்பது சனி ஞாயிறு ஆகிய தேதிகளில் சேலம் செவ்வாய்ப்பேட்டை அஞ்சுமன் மஸ்ஜிதில் நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க தென்னகத்தின் அனைத்து தஹசீல், அதாவது அரபி பட்டம் கொடுக்கக்கூடிய மதரசாக்களின் பூர்வாங்க ஆலோசனை மாநாட்டின் இரு நாள் நடவடிக்கை குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை பற்றி வந்து போட்டிருக்கிறாங்க. சரியா? இதற்குண்டான முயற்சிகள் எடுத்த வந்து பல உஸ்தாதுமார்கள் இதுக்கு வந்து முழு முயற்சி வந்து எடுத்திருக்கிறாங்க. இதில் மிக முக்கியமாக யார் யாரெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, மிக முக்கியமான ஆளாக எஸ் எஸ் முகமது அப்துல் காதர் உத்தமபாளையம் நபர் அல்லாஹ் மர்க்கத்தகு. இதில் நான் வாசிக்கக்கூடிய பெருமை தொண்ணூற்றி ஒன்பது அல்லது நூறு சதவீத மார்க்க அறிஞர்கள் கூட வந்து அவங்க வந்து மரணித்திருப்பார்கள், மரணமுகமாக இருப்பாங்க. இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த மஜ்லிஸுல் மதாரிஸ் அரபியா இந்த கூட்டமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. உருவாக்குனதோடு மட்டுமல்லாமல் அதில் வந்து மிக முக்கியமானதாக அரபு கல்லூரியில் பணியாற்றக்கூடிய முதர்ரிஸ் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுடைய அந்த பொருளாதாரம், அவங்களுக்கு உண்டான அந்த ஹதியாக்கள் வந்து ஹதியா என்று சொல்லக்கூடிய அந்த ஊதியங்கள் வந்து அவர்கள் திருப்திப்படக்கூடிய அளவில் வந்து நிரப்பமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் வந்து இப்போ தீர்மான தீர்மானங்களை வந்து சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இந்த காலகட்டத்தில் வந்து ஒன்றிய அரசு வந்து வக்ஃபு வாரியம் மூலமாக ஒரு பாடத்திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதை வந்து இந்த கூட்டமைப்பு மஜ்லிஸுல் மதாரிசுல் அரபியா கூட்டமைப்பு வந்து அதை வந்து மறுத்ததோடு மட்டுமில்லாமல் மறு அறிவிப்பு வருகின்ற வரைக்கும் அதை வந்து ஏற்க வேண்டாம், அதில் இருக்கக்கூடிய சாதக பாதங்களை எல்லாம் வந்து நாம் வந்து அலசணும், அது குறித்து தெரிஞ்ச பின்னாடி வந்து நம்ம அதை வந்து என்ன செய்யலாங்கிறத யோசிக்கலாம். ஒன்றிய அரசு வந்து இதன் மூலமாக மதரசாக்களுடைய விவகாரங்களில் கை மத விஷயங்களில் கை வைக்கிறதோ என்கின்ற அச்சப்பாடு இருக்குது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தையும் அது அன்றைய காலகட்டத்திலேயே ஆளும் அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தையும் வந்து அவங்க வந்து போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதில் வந்து தெரிய வருது. அடுத்ததாக இந்த மஜ்லிஸுல் மதாரிசுல் அரபியாவினுடைய மிக முக்கியமான நோக்கமாக அரபு கல்லூரிகள் ச பட்டம் பெற்று வெளிவரக்கூடிய அந்த ஆலிம் பெருமக்கள் அந்த மாணவ செல்வங்களிடத்துலேருந்து ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்து ஒருங்கிணைப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வருடத்திற்கு வந்து ஒரு ஒரு ஒன்று கூடல் நிகழ்ச்சியை ஏற்படுத்தி மாணவர்களுடைய அந்த கற்கும் திறன் ஒரு தேர்வின் மூலமாக வந்து அதை வெளிப்படுத்தி கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியாக அந்த மஜ்லிஸ் மதாரிஸ் அரபியாவுடைய நோக்கத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அதில் இப்போதைக்கு பல சில வருடங்களாக வந்து ஹதீஸ் கலையில வந்து பரீட்சை எழுதுவாங்க மஜ்லிஸ் மதாரிசுல் அரபியால இருந்து. அடுத்ததாக வந்து குர்ஆன் விரிவுரை என்று சொல்லக்கூடிய தப்சீர்லையும் எழுதுவாங்க. சில காலகட்டத்தில் வந்து இலக்கண முறைகள் அந்த நகுவுன்னு சொல்லக்கூடிய அந்த முறைகளை வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து கூடுதலாக வந்து இணைச்சிக்கிட்டா நல்லா இருக்குன்றதையும் நான் வந்து சுட்டி காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ இருக்கக்கூடிய மஜ்லிஸ் மதாரிஸ் அரபியாவினுடைய அந்த நிர்வாகிகளுக்கு ஒரு வேண்டுகோளாக வந்து நான் வந்து முன்வைக்கிறேன். ஏனென்றால் அரபு கல்லூரிகள் இப்போது இருக்கக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள், மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள் எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சவால்களை முன்னிறுத்தி இந்த விஷயங்களெல்லாம் வந்து எனக்கு மனசில் பட்டனால வந்து நான் வந்து சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஏற்கனவே சொன்ன தீர்மானங்களில் விஷயம் உள்ளடக்கியதோடு சேர்த்து ஒவ்வொரு மதரசாக்களுடைய ஆலிம் பெருமக்கள், முதரிசுகள் அவர்களுடைய ஊதியங்கள் குறித்து அவர்களுக்கு வந்து வருட அந்த முடிவில் வந்து போனஸுடன் கூடிய அந்த விடுமுறை குறித்து உண்டான விஷயங்களையெல்லாம் ஒவ்வொரு மதரசாக்களுடைய தலைமைக்கும் அல்லது வந்து அந்த நிர்வாகிகளுக்கும் கவனப்படுத்தப்பட வேண்டிய பொறுப்பு மஜ்லிஸுல் மதாரிஸிற்கு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து அழுத்தமாக சுட்டி காட்டிக் கொள்கிறேன். அடுத்ததாக வந்து மாணவ செல்வங்களுடைய இந்த கற்றல் திறன், அந்த அவர்கள் வெளிவருகின்ற பொழுது ஒரு மிகச்சிறந்த மார்க்க அறிஞர்களாக உருவாகணும் அப்படிங்கிற விஷயத்துல வந்து இன்னும் கூடுதலாக கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த நூலில் வந்து இந்த பிரசுரத்துலேருந்து ஒரு தீர்மானம் போடப்பட்டிருக்குது. அவர்களுடைய இந்த பேச்சு திறமை இருக்குல்ல, பேச்சு கலை குறித்தும் அவர்களுக்கு வந்து தேர்வு நடத்த வேணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கு. அந்த வகையில் ஒவ்வொரு அரபு கல்லூரியினுடைய பட்ட வகுப்பு மாணவர்களுக்கான பேச்சு போட்டியை வந்து வச்சு அவர்கள் என்னென்ன மொழிகளில் இருக்கிறார்களோ, தமிழ், உருது, ஆங்கிலம், ஃபாரிசி, அரபிக் போன்ற மொழிகளில் வந்து அவர்களுக்கு வந்து பேச்சு போட்டியை வச்சு அவர்களுக்கு என்ன இது தாய்மொழியாக இருக்கிறதோ அதுலேயும் வந்து அவர்களை வந்து நல்ல முறையில் வந்து அவர்களை வந்து சரி செய்து எழுதி அனுப்ப வேண்டிய அந்த பொறுப்பு, இதுலேயும் வந்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையும் வந்து நான் வந்து முன்வைக்கிறேன். அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய கோரிக்கையை வந்து உங்களுக்கு வந்து ஞாபகமூட்டுறேன். இன்னைக்கு வந்து இந்த நூலை வந்து இந்த பிரசுரம் வந்து இன்றைய தினத்தில், நேற்றைய தினத்தில் வந்து நண்பர் தையூப் அங்கே வந்து ஒரு சிலீஸ் ஷர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு மதுரையில் வச்சுருக்காங்க. ஒரு மிகச்சிறந்த நண்பர் ஒரு பெரிய புத்தக குவியலை, நூல் குவியலை வந்து எனக்கு வந்து கொடுத்தார். மாத இதழ்களாக கொடுத்தார், வச்சுக்கோங்க ஹசரத்துன்னு சொல்லிட்டு. அதை நான் வந்து பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சில நூல்கள் வந்து என்னுடைய கண்ணில் வந்து பட்டுச்சு. இந்த இது இந்த பிரசுரத்தையே நான் வந்து ஒரு பெரிய பொக்கிஷமாக வந்து நான் வந்து பார்க்குறேன். வேறு சில விஷயங்களும் எனக்கு கிடச்சிச்சு, அதை நான் பின்னாட்களில் வந்து உங்களுக்கு வந்து சுட்டி காட்டுறேன். சரியா? மதரசாக்கள், அரபு கல்லூரிகளில் வந்து போதிக்கப்படக்கூடிய அந்த பாடத்திட்ட முறைகள் என்பது ஜோன்பூரை சார்ந்த நிஜாமுத்தீன் முல்லா நிஜாமுத்தீன் சாஹிப் கத்தஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வந்து கொடுத்த அந்த நிஜாமிய சில்சிலா சில்சிலா நிஜாமியா அந்த பாடத்திட்ட முறைகளை தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய எல்லா அரபு கல்லூரிகள்லேயும் வந்து வச்சு ஒரே பாடத்திட்டமாக வந்து நடத்துகிறாங்க. பரவலாக சற்று கூடுதல் குறைவாக இருந்தாலும் கூட, பாடத்திட்ட முறைகள் சற்று முன் பின்னாக இருந்தாலும் கூட இலக்கண முறைகள் இருக்குது, அடுத்ததாக வந்து இலக்கிய முறைகள் இருக்குது, அடுத்ததாக வந்து அந்த அரபிக்கினுடைய அந்த மொழி வளத்திற்கு சம்பந்தப்பட்ட பாடத்திட்ட முறைகள் இருக்குது, அடுத்ததாக வந்து வரலாறு சம்பந்தப்பட்ட ப வரலாறும், அடுத்ததாக வந்து நற்குணங்கள் குறித்து உண்டான இஹ்யா உலுமுத்தீன் போன்ற பல நூல்கள் வந்து வரலாறும் அஹ்லாக்கும் சம்பந்தப்பட்ட நூல்கள் வந்து அந்தந்த பகுதிக்கு அந்தந்த காலத்துக்கு தகுந்தவாறு வேறு வேறு நூல்களை கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து குர்ஆன் விரிவுரை, அதாவது தப்சீர் சம்பந்தப்பட்டது, அடுத்ததாக வந்து ஹதீசுக்கலை சம்பந்தப்பட்ட பல நூல்களெல்லாம் வந்து அவங்க வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இதுவெல்லாம் வந்து நிஜாமிய சில்சிலா அந்த அந்த பாடத்திட்ட முறைகள்ல தான் வந்து நம்ம வந்து எல்லா அரபு கல்லூரிகளும் பெரும்பாலும் ஓதிக்கொண்டிருக்கிறோம். அதில் அவங்க அன்றைய காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வாக்கில் போட்ட தீர்மானங்களில் மிக முக்கியமான ஒன்று, உலக கல்வியையும் மத கல்வியையும் அதாவது மார்க்க கல்வியையும் ஒரு காலத்திலே ஒன்றிணைக்க கூடாது, இப்போதைக்குண்டான சூழ்நிலையிலிருந்து ஒன்றிணைக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மிக தெளிவான ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க வந்து ரொம்ப சில பேர் வந்து இரண்டு ஈருலக கல்வியும் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமே என்கின்ற பல கருத்துக்களை வந்து பல மக்கள் முன்வைத்த பொழுது அவர்கள் சொன்ன காரணம் வந்து, உலக கல்வியை கொடுக்குறவங்க சிறப்பான முறையில் அதை நல்ல முறையில் கொடுக்கட்டும், மார்க்க கல்வியை கொடுக்குறவங்க மிகச்சிறப்பான முறையில் அதை நல்ல முறையில் கொடுக்கட்டும், இரண்டையும் போட்டு குழப்பிக்கிட்டா அந்த மாணவனுடைய கல்வி தரனில் வந்து அந்த அதில் வந்து சிந்தனை திறனில் வந்து குறைபாடுகள் ஏதாச்சும் வந்துடும், இப்போதைக்கு அது வேண்டாம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தீர்க்கமாக அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வாக்கில் வந்து அதை வந்து தடுத்திருக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது வந்து பல அரபு கல்லூரிகளில் பொதுத் தேர்வு எழுதக்கூடிய ஒரு முறைகளையும், அதனைத் தொடர்ந்து கல்லூரிகளுக்கு அரசு கல்லூரிகள், அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் கலை அறிவியல் கல்லூரிகள், அதைத் தொடர்ந்து மேலதிகமான இன்னும் கூடுதலான சில கல்லூரிகளுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து எப்போது இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் வந்து உருவாக்கிக்கிட்டாங்க. அடுத்து இந்த ஏன் நம்ம இப்போ கவனப்படுத்துகிறோம் அப்படின்னாக்கா, அன்றைய காலகட்டத்திலேயே இது வந்து இந்த திட்டங்கள்லாம் உருவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுனாக்கா இப்போது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுனாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களை வந்து கடந்துட்டோம். ஐம்பது வருடங்களை கடந்தும் கூட மஜ்லிஸுல் மதாரிஸ் அரபியா வந்து எந்த மாதிரியான செயல்பாடுகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து அரபு கல்லூரி நடத்தக்கூடிய அந்த இமாம்ங்க, அரபு கல்லூரியில் இருக்கக்கூடிய அந்த மாணவ செல்வங்கள், முதர்ரிசுகள் அங்கெல்லாம் வந்து கவனத்தில் கொள்ளணும். ஒவ்வொரு மதரசாக்களையும் வந்து எந்தெந்த முறையில் நடத்தப்படுது, எப்படிப்பட்ட மதரசாக்கள் இருக்கிறது, மாணவர்களுக்கு உண்டான அந்த கட்டமைப்பு வசதிகள் இருக்கிறதா, யார் நடத்துகிறா, அடுத்ததாக வந்து ஆசிரியர் பெருமக்கள் போதுமான அளவுக்கு இருக்கிறாங்களா, என்னென்ன கித்தாபுகள் நடத்தப்படுது, அந்த மதரசாவில் பயிலக்கூடியவர்கள் பொருளாதாரம் வேண்டி வெளியே போகிறாங்களா, இப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களெல்லாம் வந்து கவனிக்கக்கூடிய பொறுப்பு வந்து மஜ்லிஸ் மதாரிஸுக்கு வந்து இருக்குது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வாக்குல அந்த அந்த சமயங்களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இதில் வந்து உலமாக்கள் வந்து பலர் கலந்துக்கிட்டாலும் கூட ஒரு இருபது பதினஞ்சு இருபது அரபு கல்லூரிகள் வந்து கடிதங்கள் அனுப்பி அந்த மஜ்லிஸ் மதாரிஸ் நாங்கள் இணைந்து கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை வந்து அனுப்பி வந்து அதில் வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. பல பேர் வந்து பாக்கியாத்து சாலியாத்து முதற்கொண்டு லத்தீஃபியா மதரசா, மதரசை ஜமாலியா, மதரசை மன்போல் உலா, மதரசை மன்போல் அன்வர் லால்பேட்டை, அல் ஜாமியத்துல் அரபியா ரியாலுல் ஜனான் அந்த பேட்டையிலேருந்து மதரசா, மதரசைய மிஸ்பால் ஹுதா நீடூர், நூருல் முஹம்மதியு பொதக்குடி, தாவூதியா மதரசா அந்த ஈரோடு, அந்த தாருல் உலும் சபீலுர் ரஷாத் பெங்களூரு, மதரசா நூருல் இஸ்லாம் சூரமங்கலம் சேலம், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அப்போது இருந்த கே ஷர்ஃபுத்தீன் நவ்ரல்லாஹ் மர்கதஹு அந்த உஸ்தாதும் வந்து இதில் இதனுடைய உருவாக்கத்திலேருந்து மஜ்லிஸ் மதாரிஸ் உருவாக்கத்திலேருந்து மிக முக்கியமான வந்து பங்கு பங்களிப்புலாம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக வந்து பள்ளப்பட்டி பெரிய மதரசா என்று சொல்லக்கூடிய மகுதுமியா, பள்ளப்பட்டி அஞ்சுமன் தாயுல் இஸ்லாம் அரபி மதரசா, அடுத்ததாக வந்து சேலம் மதரசாய மசாயிருல் உலூம், இப்படியெல்லாம் வந்து பல பேர் வந்து பல மதரசாக்களுடைய பிரதிநிதிகள் மதரசாக்களிலிருந்து உஸ்தாத்மார்கள்லாம் வந்து கலந்து கொண்டு ஒவ்வொருவரும் இரண்டு நாளுமே நடந்த பலதரப்பட்ட தீர்மானங்களை வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் நான் இப்போ ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அதோட வந்து இந்த மஜ்லிஸ் மதாரிஸ் அரபியானுடைய உருவாக்கத்தில் மூன்றாவது ஒரு ஆளாக ஹாஃபிஸ் கி அப்துல் அஹாத் ஆலிம் கத்தஸ் அல்லாஹ் நபர் அல்லாஹ் மர்கது அந்த உஸ்தாதும் வந்து மிக முக்கியமான பங்கு வைத்திருக்காங்க. பல உஸ்தாதுமார்கள் வந்து இதில் வந்து பெரிய அளவிலான தங்களுடைய பங்களிப்பை கொடுத்து தான் மஜ்லிஸ் மதாரிஸ் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மஜ்லிஸ் மதாரிஸ் வந்து எப்படிப்பட்ட பங்களிப்புகளை செய்யணும் அப்படிங்கிறத வந்து மிக முக்கியமாக நம்ம வந்து சுட்டி காட்டிக்கிறேன். அடுத்ததாக தற்போது இருக்கக்கூடிய ஆலிம் என்று சொல்லக்கூடிய அரபு கல்லூரிகளில் ஆலிம் சனது மற்றும் ஃபாசில் சனது வந்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இது வந்து ஆலிம் சனது அப்படிங்கிறது சுமார் ஐந்து அல்லது ஏழு வருட பாடத்திட்ட முறையில் வந்து அந்த சில்சிலா நிஜாமியா அந்த பாடத்திட்ட முறையில் வந்து பாடத்தை படித்து வந்து பட்ட பட்டம் பெறுறாங்க. அதற்கு அடுத்ததாக மேல் படிப்பாக கூடுதலாக ஃபாசில் சனது அப்படிங்கிறதையும் பெறுறாங்க. இந்த ஃபாசில் என்பது வந்து அதபி அதீபே ஃபாசிலு, இஃப்தா ஃபாசிலு போன்ற பல்வேறு ஃபாசில்கள் ஒவ்வொரு வருட பாடத்திட்டமோ அல்லது இரு வருட பாடத்திட்டமோ அது வந்து இருக்குது. இப்போ சில பேர் வந்து ஆன்லைனில் வந்து இந்த மாதிரியான பட்டங்களை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து அவருடைய நோக்கம் என்னன்னாக்கா, இப்போதைக்கு வந்து ஃபாசில் சனது பெற முடியாத கிதாபியத்தில் வந்து அதிகமான தொடர்பு இல்லாத மார்க்க அறிஞர்கள் வந்து கிதாபுகளை வந்து வாசித்து அவங்க வந்து மக்களுக்கு இன்னும் நல்ல சேவையாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் உன்னதமான நோக்கமாக இருந்தாலும் கூட, இப்போது அவர்கள் வந்து கடுமையான சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு அவர்களுடைய பாடத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தினாலும் கூட வரக்கூடிய காலங்களில் கழுதை தேய்ந்து கட்டெரும்பாக ஆன கதையாக இவருடைய பாடத்திட்ட முறைகளை வந்து படிக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களோ அல்லது வந்து அந்த அதை நடத்தக்கூடிய நிர்வாகிகளோ கூட வந்து ஏதேனும் வகையில் பல விதமான சிக்கல்களுக்கு உள்ளாக்கி விடலாம், தளர்வுகளுக்கு உள்ளாக்கி விடலாம் என்கின்ற அச்சத்தை வந்து நான் வந்து தெரியப்படுத்தி கொள்கிறேன். இது நம்முடைய நோக்கம் வந்து ஆலிம் சனதாக இருக்கட்டும், ஃபாசில் சனதாக இருக்கட்டும், இந்த ரெண்டையுமே வந்து மதரசாக்களில் அதிலும் குறிப்பாக மாணவர்கள் தங்கி எந்த விதமான பொருளாதாரத்தையும் தாமாக வெளியே தேடாமல் மதரசாவில் இருந்து ஆலிம் பெருமக்களோடு அவர்கள் ஒன்றிணைந்து அந்த ஹல்கா என்று சொல்லக்கூடிய பாடத்திட்ட முறைகள் இது போன்ற வளமையான எப்படிப்பட்ட மதரசாக்கள் இதுவரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறனவோ அந்த முறையில் பட்டம் பெறுவதே சாலச் சிறந்தது. ஆலிம் மற்றும் ஃபாசில் சனது பெறுவது மிக சாலச் சிறந்தது என்பதை மிக அழுத்தமாக சுட்டிக்காட்டிக் கொள்கிறோம். இதை ஏன் இவ்வளவு அழுத்தமாக சொல்றோம் அப்படின்னாக்கா, இன்றைய காலகட்டத்தில் வந்து அரபு கல்லூரிகள் மற்றும் மதரசாக்களுடைய நில நிலைமை எந்த அளவிற்கு, மாணவர்களுடைய செயல் செயல்பாடு, சேர்ப்பு முறைகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை இருக்குன்றது வந்து ஆலிம் பெருமக்கள் எல்லாருக்கும் தெரியும். கூடுதலாக ஃபாசில் சனதை வந்து நான் வந்து ஆன்லைனில் தர்றேன் அப்படின்னு சொல்லுவது என்பது, அதுபோல் வந்து நீங்கள் வந்து எங்கனாலும் என்னன்னாலும் பண்ணிக்கோங்க, பாடம் மட்டும் நம்மக்கிட்ட வந்து படிச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு ஆலிம் சனது கொடுத்துட்றோம் அப்படிங்கிற அப்படின்ட்டு சொல்லக்கூடிய மதரசாக்கள். அடுத்ததாக வந்து ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் கரெக்டான வந்து இந்த மாதிரியான பாடங்களெல்லாம் அட்டன் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பரீட்சை எழுதி நீங்கள் அதை வந்து தேர்வில் வெற்றி பெற்று உங்களுக்கு வந்து ஃபாசில் சனது கொடுத்துறோம் அப்படிங்கிற முறைகளை வந்து ஏற்றுக்கொள்வதற்கு மிகுந்த வருத்தமாகவும் கடினமாகவும் மதரசாக்கள் குறித்து உண்டான எதிர்கால நலன் குறித்து உண்டான ஒரு அச்சத்தை வந்து நம்மளால வந்து தவிர்க்க முடியலை. அதுதான் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. அதே சமயத்துல வந்து நம்ம வந்து மஜ்லிஸுல் மதாரிஸுக்கு சொல்லக்கூடிய மற்றும் ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து இந்த இந்த நூல் இந்த பிரசுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீர்மானத்தை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தீர்மானங்கள் இருக்குது. அந்த தீர்மானங்கள்ல உண்டான விஷயத்தை தான் வந்து சுட்டி காட்டுறேன். என்ன போட்டிருக்காங்க அப்படின்னாக்கா, அடுத்து இன்னொரு ஒரு விஷயத்தை ஒரு மூன்றாவது ஒரு அதுல இருக்கக்கூடிய ஒரு மூன்றாவது தீர்மானமும் இருக்குது. அரசாங்கம் நடத்தக்கூடிய நடத்தக்கூடிய அப்சலுல் உலமா, முன்ஷி ஃபாசில் ஆகிய இரண்டுமே வந்து மதரசாக்களுடைய பாடத்திட்டங்களுக்கு உகந்தது அல்ல. அப்படி அவங்க வந்து ஏதாச்சும் வந்து கொடுத்துக்கிட்டாங்கனாக்கா அவர்களுடைய இந்த மார்க்க கல்வி குறித்து உண்டான விஷயத்தில் மிகுந்த கவனத்தை வந்து மதரசாக்கள் எடுத்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மிக அழுத்தமாக வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
அடுத்ததாக இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து ஒரு மூன்றாவது மூன்றாவது தீர்மானத்தில் ஒரு விஷயத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. ஒரு மதரசாவை விட்டு மற்றொரு மதரசாவில் சேர விரும்பும் மாணவர்கள் தங்களுடைய படிப்பு சம்பந்தமான ப்ராக்ரஸிவ் ரிப்போர்ட்டையும் டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டையும் அந்த டிசியையும் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் என்கின்ற நியதியை ஒவ்வொரு மதரசாவும் கடைபிடித்தால் மாணவர்கள் அந்தந்த மதரசாக்களில் உள்ள சட்ட ஒழுங்கிற்கு கட்டுப்பட்டு ஒழுங்காக கல்வி பயிலவும் தொழுகை நோன்பு போன்ற கடமைகளை ஒழுங்காக நிறைவேற்றுவதற்கும் உரிய பழக்கமும் இஸ்லாமிய ஆச்சாரத்துக்கு மாறான முறையில் உடை அணிதல் போன்ற கெட்ட பழக்க வழக்கங்கள் வெகுவாக குறைந்துவிடும் என்பதை அரபி மதரசாக்களுக்கு இம்மாநாடு தெரிவித்துக் கொள்கிறது அப்படின்ட்டு மூன்றாவது தீர்மானத்தினுடைய டி அப்படிங்கிற ஒரு ஒரு பிரிவில் வந்து இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு மதரசாவில இருந்து இன்னொரு மதரசாவுக்கு ஒருத்தர் வந்து மாறுறாரு அப்படின்னாக்கா தாவல் முறைகள் இரண்டாவது ஜும்ரா ஓதிட்டு ஐந்தாவது ஜும்ராவிற்கோ மூன்று நான்காவது ஜும்ரா ஓதிட்டு நேரடியாக தஹசில் பட்ட வகுப்பிற்கோ சேருவதை முழுக்க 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 தடை செய்ய வேண்டும். அது வந்து மிக ஒரு அநாகரிகமான ஒரு மோசமான செயல் அது. ஏனென்றால் மக்களுக்கு போதிக்கக்கூடிய மார்க்க கல்வியை ஒரு தவறான ஒரு ஹராமான வழியில போய் படிச்சுட்டு வந்து சொன்னா என்ன அர்த்தம்? இது எப்படி இருக்குன்னாக்கா வந்து ஒரு ஒருத்தன்ட்ட போய் திருடி இன்னொருத்தவங்களுக்கு வந்து தர்மம் செய்யறதுக்கு உண்டான ஒரு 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 பார்வையை வந்து அது வந்து கொடுக்குது. அதை வந்து முழுக்க முழுக்க வந்து மஜ்லிஸ் மதாரிஸ் தான் இது போன்ற மதரசாக்களை வந்து கண்டறிந்து தடை செய்யணும். அந்த அந்த பழக்கத்தை வந்து நிறுத்துவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யணும். அல்லது சம்பந்தப்பட்ட அந்த மாதிரியான மதரசாக்கள் அப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க அதை வந்து மிகுந்த கவனத்துல வந்து பரிசீலனையில வந்து எடுத்துக்கணுன்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோளாகவும் நாம் வந்து வைக்கிறோம். மிக அற்புதமான ஒரு பொக்கிஷமாக இந்த ஒரு பிரசுரம் நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. இதுல வந்து நிறைய இந்த இல்லை கிட்டத்தட்ட வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட இந்த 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 மஜ்லிஸுல் மதாரிஸ் அரபியா இருக்குல்ல, அதனுடைய அந்த ஃபவுண்டர்கள் சொல்லுவாங்களா, அதுக்கு யார் யார் முயற்சி செஞ்சிருக்கா அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது. மௌலவி அல்ஹாஜ் எஸ் எஸ் முகமது அப்துல் காதிர் ஆலிம் உத்தமபாளையம், மௌலவி எஸ் கே ஷர்ஃபுத்தீன் ஆலிம் சூரமங்கலம், அடுத்து அபு சவுத் அஹ்மது ஆலிம் பெங்களூரு சபிலுர் ரஷாத் அவங்க, அடுத்ததாக ஹாஃபிஸ் அப்துல் அஹத் ஆலிம் சூரமங்கலம், ஹாஜி குலாம் முஹித்தீன் சாஹிபு முத்தவல்லி அஞ்சுமன் மஸ்ஜிது செவ்வாய்ப்பேட்டை, அடுத்ததாக வந்து C K E Haji Mohammed Hanif, அடுத்ததாக T M V Haji Abdul Majeed Banaras store Salem, அடுத்ததாக T M V Haji Abdul Karim Karim cloth depot, C M Haji Abdul Salam Bombay mills depot, K A Haji Abdul Salam Ajmer store, C M Haji Shaukat Ali C S cloth depot, A C Haji Mohammed Hanif Indian mills depot, அடுத்து K M Haji Abdul Wahab Sahib sons, C Sheikh Ali காரியதரிசி அஞ்சுமன் மஸ்ஜிது இந்தியன் சேகோ சப்ளைஸ். இந்த மாதிரி வந்து நிறைய தனுவந்தர்கள், சமூகத்தின் மீது மிகுந்த பேரார்வம் கொண்ட மக்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. சுமார் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து மார்க்க அறிஞர்கள் வந்து அதில் வந்து கலந்து கொண்டு, அதாவது மதரசாக்களுடைய அரபு கல்லூரியுடைய பிரதிநிதிகளாக வந்து கலந்திருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து ஆலிம் அல்லாத மதரசாக்களும் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு செய்தியை நம்ம ஏற்கனவே கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பதினோரு மதரசாக்கள் இருந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து அரபி மதரசாக்களிலிருந்து அனுப்பிச்சிருக்காங்க. அது அல்லாமல் தனி நபர்களாக இதர உலமாக்கள் சொல்லிட்டு ஒரு பதினோரு நபர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக இதை வந்து ஆதரித்து பல பேர் வந்து கடிதங்கள், அடுத்ததாக வந்து கடிதம், அடுத்து தந்தி மூலமாக வாழ்த்து மடலை வந்து தெரிஞ்சு தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிற பல விஷயத்தையும் வந்து இதில் வந்து நிறைய வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. கடைசியாக மஜ்லிசுல் மதாரிசுல் அரபியாவை வந்து ஆரம்பித்து அதனுடைய துவக்கமாக இருந்தவர்கள் அபு சவுத் அஹமது உஃபி அன்ஹு, ஷர்ஃபுத்தீன் உஃபி அன்ஹு, எஸ் எஸ் முகமது அப்துல் காதிர் பாக்கபி உஃபி அன்ஹு. இந்த மூன்று மார்க்க அறிஞர்களும் நபரல்லாஹ் மர்க்கத்தும் அல்லாஹ் தஆலாவுடைய தங்குமுடக்கை வந்து நல்ல இடமாக ஒளி நிரம்பியதாக ஆக்கி வைக்கணும் நிறைய துவா செஞ்சுக்கிடுவோம். எப்படி வந்து ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஆரம்பித்து கட்டி காத்து வந்த இந்த மஜ்லிசுல் அரபியா இப்போ வந்து நிறைய அரபு கல்லூரிகள் வந்து பட்டம் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் சில அரபு கல்லூரி வழங்க இருக்கிறாங்க. இந்த இன்னொரு ஒரு ரமலானுக்குள்ளார வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிடும். அடுத்து இருக்கக்கூடிய அற மார்க்க கல்வியினுடைய கல்வியாண்டு அந்த சமயத்தில் வந்து மஜ்லிசுல் அரபியா வந்து கொஞ்சம் கவனம் எடுத்து மதரசாக்களுடைய அந்த தொடர்புகளை வந்து நல்ல முறையில் வந்து உருவாக்கி எதிர்கால சந்ததிகள் மார்க்க அறிஞர்களை நல்ல தரமானவர்களாக பேச்சு, பல கலைகள், அடுத்ததாக மொழிகள் தமிழ், உருது, அரபி, பார்சி போன்ற மொழிகளிலும், அடுத்ததாக இதர ஆங்கிலம் வாய்ப்பு கிடைத்தால் ஆங்கிலம் போன்ற பல விஷயங்களையும் அவங்கள வந்து கவனம் செலுத்த வைக்கணும். வச்சு அவங்க அவர்களுக்கு வந்து ஒரு நல்லதொரு எதிர்காலத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வந்து இருக்குது. அதுபோல தற்போது இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை ஒரு நல்லதொரு ஒரு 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 துணிவோடு வந்து அதை வந்து குறைபாடுகளை களைய வந்து முன்வரணுங்கிற ஒரு வேண்டுகோளை வந்து ஒரு அக்கறையோடு வைக்கிறோம். ஏனென்றால் அறுபத்தி எட்டுலேயே வந்து பல விஷயங்களை வந்து ரொம்ப அந்த சில தீர்மானங்களை வாசிக்கின்ற பொழுது ஆச்சரியமா இருக்குது. இந்த மாதிரியான துணிவோடு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஆச்சரியமா இருக்குது. அதுக்கு வந்து தனவந்தர்கள், செல்வ சீமான்கள், வந்து இஸ்லாமிய சீமான்கள்லாம் பெரிய அளவில் வந்து முன் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ வந்து மஜ்லிஸ் மதாரிஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து அதை வந்து கை கொள்ளணும், அதை தொடர்ந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆவலோடு அரபு கல்லூரி மற்றும் மதரசா கல்லூரியினுடைய எதிர்காலத்தில் வந்து மிகுந்த அக்கறையோடு இந்த செய்திகளை சொல்கிறேன்.
நான் வந்து ரொம்ப சின்ன பையன், ஏதாவது வந்து வார்த்தைகளில் வந்து கூடுதல் குறைவாக ஏதாவது பேசியிருந்தேன் அப்படின்னாக்கா அல்லாவுக்காக இந்த மதரசாக்களுடைய வளர்ச்சியை கவனத்தில் கொண்டு என்னுடைய வார்த்தைகளை வந்து பொருட்படுத்த, தவறான வார்த்தைகளை வந்து பொருட்படுத்தாமல் நாம் பேசிய அக்கறையோடு நாம் சொன்ன சில வேண்டுகோள்களை வந்து அக்கறையோடு பரிசீலனை செய்து எதிர்கால சந்ததிகளுக்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் நல்ல முறையில் வந்து வழிகாட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைத்து உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.